வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து உங்களெல்லாம் சார்லி மங்கரை பற்றி பலமாக புகழ்ந்து தள்ளி இருக்கிறேன். சார்லி மங்கர் வந்து சூப்பராக வாழ்க்கையை லீட் பண்ணார். அவர் படாத கஷ்டம் கிடையாது வாழ்க்கையில். எந்த பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கம்பேக் பண்ணவர். அவர் சொன்ன சில பாயிண்ட்டுகளில் நீங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிறத அவர் பல விஷயம் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதை நான் க என் லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணணுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு காலம் முடியும். சார்லிக்கும் காலம் முடிஞ்சுது. எல்லாரும் வாழ்க்கை முடிஞ்ச உடனே அவரை பற்றி கூட இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பிரபலமாக இருந்தால் பேப்பரில் டிவியில் வரும் உங்களை பற்றி. அப்படின்னா உங்களை பற்றி மற்றவங்க என்ன பேசணுங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை நீங்கள் பேப்பரில் எழுதி பார்த்துருங்க. நீங்கள் பேப்பரில் எழுதி பார்த்துட்டு நான் போன அப்புறம் என் உலகம் என்னை பற்றி இப்படி தான் பேசணும் அப்படின்னு உங்கள் லெவலில் நீங்கள் எழுதிக்கங்க. உங்கள் பசங்களாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் கொலீக்ஸாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். அதை விஷுவலைஸ் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். அதை வந்து ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம அந்த கோல் டுவர்ட்ஸ் that கோல் நகர்றோமா, நம்ம பண்ணுற ஒரு ஒரு காரியமும் அதுக்கு நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் உயிரோடு இருக்கிற நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு முக்கியம் கிடையாது. நீங்கள் போனப்புறம் உங்கள் ஃபேமிலியில் யாரும் பவரில் இல்லாத போது உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்கங்கிறது தான் முக்கியம். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அப்துல் கலாமை கடவுள் மாதிரி வணங்குறோம். அப்துல் கலாமுக்கு குழந்தை, குட்டி, ஃப்ரெண்டு, அவர் மெமரியை புஷ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. காமராஜ் செத்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்றைக்கும் காமராஜை அவரை பார்க்காத ஜெனரேஷன் கூட அவரை கல்வி தந்தைன்னு கும்பிடுறது உண்டு. நம்ம வாழ்ந்தால் அது மாதிரி வாழணும். அதனால் இது மாதிரி நீங்கள் எழுதிட்டு அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு லாங் டேர்ம் கோல்ஸ் என்ன தேவை அப்படிங்கிறது கிளியராக தெரியும். வாழ்க்கையில் எது உங்களுக்கு மேட்டர்ஸ், எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு தேவை இல்லைன்னு பக்காவாக தெரிஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் நடத்துகிற உங்கள் நடத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஸ்டெப்ஸுமே அந்த டைரக்ஷனில் எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எப்போதும் நம்ம என்ன பண்ணுவோம்னா வாழ்க்கையில் ரொட்டீன் திங்ஸையே தான் பார்த்துட்ருப்போம். வாழ்க்கையில் பெரிய பிக்சரே பார்க்க மாட்டோம். இது மாதிரி நீங்கள் வந்து ஒன்று எழுதினீங்கன்னா தென் உங்கள் லைஃப் ஸ்டோரி எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியும். அந்த லைஃப் ஸ்டோரியை நீங்கள் லீட் பண்ணுவீங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நீங்கள் வந்து அப்போ நம்ம தப்பு பண்ணுறச்ச தப்புன்னு தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டோம், அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி பண்ண மாட்டோம், வாழ்க்கையை ஒழுங்காக நடத்துவோம், நம்ம நடத்த ஒழுங்காக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக நான் செல்ஃபிஷாக நடந்து கிராதகம் மாதிரி நடந்துக்கிட்டேன்னா, நான் பூமியை விட்டு வெளில போனப்புறம் இந்த உலகம் என்னை பற்றி நல்லா பேசாது. அது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்போதும் கலாமையும் காமராஜையும் நினச்சே நீங்கள் ஸ்டெப் எடுங்க. தமிழ்நாடுங்கிறதுனால இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். உலகத்தில் பல எக்ஸாம்பிள்கள் இருக்குது. இந்த எக்ஸாம்பிள்லாம் நீங்களும் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறது, இந்த உலகம் உங்களை எப்படி நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எழுதி பாருங்கள். சார்லி மங்கர் அதே மாதிரி தான் வாழ்க்கையை நடத்தினார். பஃபெட்டும் அதே மாதிரி நடத்தினான். ஜார்ஜ் சோரோஸும் அதே மாதிரி தான் நடத்தினான். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிர்ணயித்து அதே மாதிரி ஸ்டெப்ஸில் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வேடிக்கை பார்த்து கோல் விட்டோம்னா வாழ்க்கையை நம்மளை தாண்டி போயிடும். ஆனால் இந்த பெரிய சான்ஸை நம்ம கரெக்டாக பிடிச்சோன்னா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவோம். இந்த கிரிக்கெட்டாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப கம்மியாக வரும். ஒரு கோல் மவுத்துக்கு முன்னாடி பால் உள்ளே போகிற மாதிரி தான். நீங்கள் நல்ல ஸ்ட்ரைக்கராக இருந்தால் பாலை உள்ளே தள்ளிடுவீங்க. அது மாதிரி சம் பிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது ரொம்ப ரேர். வாழ்க்கையில் மூணு நாலு வாட்டி தான் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி இறங்கி அடிக்கணும். அன்றைக்கி ஹெசிடேட் பண்ணக்கூடாது. அது வந்து அன்றைக்கி நீங்கள் போல்டாக இல்லாமல் அறகுறையாக இருந்து வாழ்க்கையை விட்டுட்டிங்கன்னா அது உங்கள் தவறு, வாழ்க்கையின் தவறு இல்லை. நான் வந்து பல கிரிக்கெட் பிளேயர்ஸு ஒரு மேட்ச்சு ரெண்டு மேட்ச் தான் ஆடி இருக்கிறாங்க. ஆக்சுவலி நீங்கள் வீரேந்தர் செவாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனே கிடையாது. அவன் number five batsman, off spin போடுவான். ஒரு இடத்துல ஓப்பனிங்கில் ஆடுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாரும் பயப்படுறாங்க. சஹீர் கான் சொல்கிறான் சௌரவ் கங்குலிகிட்ட, இந்த பையனை ஓப்பனிங் ஆடு. சௌரவ் கங்குலி வந்துட்ட சொல்கிறான், உனக்கு நம்பர் ஃபைவ்ல ஆடுறதுக்கு எனக்கு இடம் இல்லை, ஓப்பனிங்கில் ஒரு இடம் இருக்குது, நீ ஆடுறியா? ரெண்டு மூணு மேட்ச் சான்ஸ் தரேன், அடிச்சிங்கன்னா நீ தான் ராஜா, இல்லாட்டா கூட நம்பர் ஃபைவ் வரைச்சா திரும்பி சான்ஸ் தரேன், ஆனால் இன்றைக்கி சான்ஸ் வந்து ஓப்பனிங்கில் தான் இருக்குங்கிறான். சேவாக் டெஸ்ட் மேட்ச்சில் ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறாரு, பேராக அரையிறாரு, ஓப்பனிங் பேட்டிங்கோட டெஃபினிஷனே மாற்றிடுறாரு. கவாஸ்கருக்கு அப்புறம் இந்தியாவுக்கு ஒரு ஸ்டேபிள் ஓப்பனிங் பேட்ஸ் இல்லாமல் தவிச்சுட்டு இருந்தபோது சேவாக்கு ஒரு விதிவிலக்காக வராரு. இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய நிறைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இருக்கலாம், அட்டாக்கிங் பேட்டிங் இருக்கலாம். பட் இதுக்கெல்லாம் முதல்ல வழிகாட்டினது வீரேந்தர் சேவாக். அதே மாதிரி டிராவிடுக்கு வாய்ப்புங்கிறது ஒன் டே இன்டர்நேஷ்னலில் கிடைக்காம போயிடுச்சு. இன்றைக்கி யாரையும் கேட்டால் நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்போது சௌரவ் கங்குலி ராகுல் டிராவிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ஒன் டே கிரிக்கெட்டில் ஆடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே வழி தான் டிராவிட், நீங்கள் விக்கெட் கீப்பிங் பண்ணணும். கடைசியில் ஒன் டேயில் ஒரு நூறு மேட்சுக்கு மேலே அவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருந்தார். ஏன்னா விக்கெட் கீப்பிங் பண்ணலைன்னா அவர் டெஃபினட்டாக இந்தியாவுக்கு ஆடி இருக்க முடியாது அவ்வளோ மேட்ச். எங்கேயோ ஸ்கூலில் விக்கெட் கீப்பிங் பண்ணதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவர் விக்கெட் கீப்பிங் பண்ண ஆரம்பித்தார். கடைசியில் அந்த விக்கெட் கீப்பிங் தான் அவரோட ஸ்பேஸை ஒன் டே இன்டர்நேஷ்னல் டீமில் அது காப்பாற்றிச்சு. வாழ்க்கையில் இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு வரும். நான் வந்து ஆனால் நான் விக்கெட் கீப்பிங் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு வாய்ப்பு வந்திருக்காது. செவாக் நான் ஓப்பனிங் பேட்டிங் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லலைன்னா வந்த சான்ஸே கிடச்சிருக்காது. அதே மாதிரி ரஜினிகாந்துக்கு அபூர்வ ராகங்களில் சினிமாவில் ஒரே ஒரு சீன் தான் சான்ஸு. அந்த கேட்டை திறந்து வருது. அது இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஐகானிக் ஆகிடுச்சு. அந்த ஒரு சீனை அவர் மேக்சிமமாக யூஸ் பண்ணிக்கிட்டார். இது மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கும் பெரிய சான்ஸுகள் கிடைக்கும். அந்த சான்ஸுகள் வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு உங்கள் கையில் தான் இருக்குது. இது மாதிரி சான்ஸை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் பல தூரத்துக்கு போயிடுவீங்க. சான்ஸு கிடச்சி கோல் விட்டோன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளே கோல் விட்டு வேஸ்ட்டாக போயிடுவோம். அடுத்தது, நான் வந்து என் சப்ஜெக்டை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க அவங்க சப்ஜெக்டே படிக்கிறது கிடையாது. நான் சொன்ன மாதிரி சிஏ பற்றி ரொம்ப தான் சொல்லியிருக்கிறேன், ஃபைன்மேனை பற்றி சொல்லியிருக்கிறேன். உங்கள் சப்ஜெக்டையே டெப்த்தாக உங்களுக்கு தெரியாது. அதே உங்களுக்கு டெப்த்தாக தெரியலன்னா நீங்கள் கேம்லேயே இருக்க முடியாது. ஆனால் ஒரு சப்ஜெக்டை மட்டும் தெரிஞ்சு நீங்கள் கேம் ஆடணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் காணாமல் போயிடுவீங்க. ஆனால் பல இடத்துல பல சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ணி அதை தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ இன்வெஸ்டிங்குன்னு என்னோடய ஃபீல்டில் எனக்கு மூணு நாலு சப்ஜெக்ட் தெரிஞ்சதுனா அந்த சமயம் சேல்ஸ் நல்லா தெரியும், ஃபைனான்ஸ் ரொம்ப நல்லா தெரியும். அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதை சார்லி மங்கர் மென்டல் மாடல்னு சொல்லுவார். வேற எங்கேயோ சயின்ஸில் படித்ததை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேலை. கேட்டலிஸ்ட்டுங்கிற வார்த்தை ஃபிசிக்ஸு, பயாலஜி, இன்ஃபேக்ட் இப்போ ஒருத்தர் எழுதியிருக்கார் புக்கு வந்து டார்வினின் எவல்யூஷனுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு. அதனால் நீங்கள் வேறு ஒரு ஃபீல்டில் கற்றுக்கிறத முந்நூறு ஃபீல்டில் அப்ளை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் எல்லா ஃபீல்டும் படிக்கணும். படிக்கலைன்னா காணாமல் போயிடுவீங்க. கிராஸ் டிசிப்ளினரி லேர்னிங்கிறது இனோவேட்டிவ் திங்கிங் யூஸ் ஆகும், பெரிய பெரிய ப்ராப்ளமை சால்வ் ஆகும். இது முடியலைன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. நீங்கள் சைக்காலஜி தெரியாமல் எக்கனாமிக்ஸ் படிக்க முடியாது. சைக்காலஜியும் எக்கனாமிக்ஸும் தான் மார்க்கெட்டு. முக்கால்வாசி பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, மார்க்கெட்டுங்கிறது ஒன்லி ஃபைனான்ஸ் கிடையாது. Market ninety nine percent psychology, one percentage தான் ஃபைனான்ஸ். எனக்கு சைக்காலஜியும் பிஹேவியர் சயின்ஸும் தெரிலன்னா என்னால் மார்க்கெட்டே ரீட் பண்ண முடியாது. இது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. இன்றைக்கி இந்த மூணு பாயிண்ட் போதும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.